ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு. கூத்து பார்க்க கூத்து பார்க்க பார்க்க இந்த கூத்து பாட்டே ஆண்ட கூத்து.
ஒரு
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஐயா தாக்கா
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணிய ஊத்தியாச்சு ஆத்தாக்கா. ஏ கூத்து பார்க்க பார்க்க இந்த கூத்து இந்த ஆனா திருமலபுரத்துல என் கருப்ப சாமி சாமி கும்பிட முன்னிட்டு கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? யாருக்குமே இந்த பாட்டு புரியாதுல்ல. என்ன வந்தாச்சு என்னாச்சுன்றேன், எது வாரச்சிட்டு பிடிக்க வந்துட்டானா? அருமை, ஓகே ப்ரோ. ஆ சரி. சோசியர் சொன்னார், இடது பக்கந்தே எனக்கு சனியே இருக்குமுண்டு. இந்தா இவங்க கிளைக்கிற பார்த்தா பூரா கப்ளிங் தர்றான்.
விதி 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 விதி.
விதி இவன் பெட்டிக்காரனா இல்லை கோதுமை தவிடு வைக்கிறவனாடா. ஆனால் உண்மையிலேயே அதான்டா திறமையான பெட்டிக்காரன். வந்த உடனேயே ஐயா புகழை பாடின வருது, வாழ்க்கையில் நீ நல்லா இருப்படா. அன்புக்குரிய இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய அண்ணன் தம்பி, எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று. ஏன்னா இப்போ என்னடா பப்புன்னு போட்டு தாடியோட தெரியான், அது உண்மையை சொல்லக்கூடிய காலம் தான். எனக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை. போன குரு பூஜையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சித்தர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். என் பொண்டாட்டி இப்போ எட்டு மாதம் வளகாப்பு பற்றி நடத்தினான். அதுக்கு தேவரமுடியா என் தம்பி அவனுடைய திரைப்படம் வெற்றி அடையணும். இந்த மாதம் முப்பதாம் தேதி மே முப்பது திரைக்கு வர இருக்கக்கூடிய ஆண்டவன் திரைப்படத்தினுடைய கதாநாயகன் தேவர் மீடியாவை உலகம் பூரா எடுத்து சென்ற என் தம்பி ஆலடி வெட்டு மகேஷ், அவனுடைய அந்த யூடியூப் சேனல் தான் பேட்டி கொடுத்துருந்தேன். சித்தருடைய மகிமையை இந்த உலகம் அறிய வேண்டும். அவர் சாதி தலைவர் அல்ல, பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர். அதனால தான் நினைச்ச காரியங்கள் அத்தனையுமே வெற்றி அடையும். எல்லாரும் முழு மூச்சோட இந்த ரெட் லைட் அடிக்கிறான் பாரு.
வெதர் அந்த நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், இதானடா விதி.
அண்ணே. அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே.
எடுத்தவனே இரநூறுவா வாங்கினா விளங்குமாடா.
முந்நூறுவாடா.
Sorry bro, sorry bro. Madurai Karthik இரநூறு. தொப்புலா இது என்னடா அது? ஏய்
என்னது தொப்புலா?
தம்பி இதை படிப்பா, உனக்கு நூறுரூவா தர்றேன். கீழே உள்ளதை மட்டும் படி கண்டாலுமே செத்தேன் அன்னைக்கு.
இந்த
மாடு பொடி மாடு. இருங்க மச்சான், அவர் வேற கம்பதியில் சாமான் வாங்குற மாதிரி நிற்பார். வாங்க மச்சான். என்ன வெட்டுக்காய் அதிகமாக இருக்கு, மாடு குடிச்சிங்களா? நாட வேணாம்ட்டாங்களா? என்ன காவல்துறையா? சார், மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வர மாதிரி கேட்டப்பட.
அண்ணே என்ன ஊரு?
ஏழை கண்டாலுமே தெரிஞ்சா படுறா
தொப்புலா கல்லாரொட்டியா? ஏதோ
தொப்புல காணாமா
திருச்சிலி சரகத்தை சார்ந்த ஐயா ஆய்வாளர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரெட்டியப்பட்டி ஸ்டேஷன் எஸ்ஏ ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மச்சான். இந்த இதை மட்டும் படிச்சவங்க மச்சான், உனக்கு ரெண்டாயிரம் தர்றேன். மதுரை கார்த்திக்கு இரநூறு. இல்லை மச்சான், நல்லா நடிக்காதீங்க.
அதுதான் தொப்புல தான் இருக்கு. அதுல அதுக்கப்புறம் தெரியல.
இது நான் படிக்கிறேன், நான் என்ன வந்தாலும் படிச்சுக்கிறேன்.
ஆ தோ இப்
தொப் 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 இருடா கண்டாலுமே.
பர்றா.
தொப்புள்ள கரை, தொப் சின்ன குண்டி.
என்னது தொப்புள்ள கரை இருக்கா?
ஆ நன்றி. இங்கே வாருங்க ஏழை, நான் நாடகத்துக்கு வந்தேன்னா செக்ஸ் படத்துக்கு வந்தேன் மச்சான். ஆமாச்சான்,
டாக்டர் கூட இவ்வளவு தெரியாது.
இன்னும் அந்த துண்டை கொண்டு என் மச்சான் போகவே மாட்டார். ஏன்னா பால் கவுச்சி அடித்தா போகவே மாட்டார்.
சி.
அந்த டான்ஸ் வள்ளியும் தான் அப்படியே பாரு. அதுக்கு ரெண்டு பேரும் பாவம் பூலதள்ளி உட்காந்துருக்கு. என்ன யூடியூப் சேனல் என் அன்பு தம்பி ஆல்டிபட்டு மகேஷ் தேவர் மீடியா தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல்ல என் தம்பி ஊருக்காவல் படையிலே சிறப்பாக பணியாற்றி உலக தமிழனுக்கெல்லாம் நாடகக்கலை எடுத்து செல்லக்கூடிய தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி. அதனைத் தொடர்ந்து என் அன்பு தம்பி பாத்தனூர் அருகாமல் உள்ள கீழே குடம்பலூர் தம்பி கனி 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 தங்கப்பாண்டிக்கே சேர்த்து கொடுத்து விட்டுருங்க. ஏன்னா அவன் வர முடியாது, பஸ்ஸு கிடைக்காது. அங்கிட்டு ஊட ஒன்று இருக்கடா முளைக்குச்சி, அதை யாரா? என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாள் அருகாமுள்ள காடமங்கலம் தம்பி முருகன். முருகன் முருகன். ஆ நாலு துண்டா கொடுத்து விடுங்க மச்சான். அங்கிட்டு ஒருத்தர் ஒரு மாதிரியா போடுறாப்புல என்ன
நமது முன்பாக ஆலடிப்பட்டி தம்பி மகேஷ் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேச உள்ளார்கள்.
பேசுப்பா என் தம்பி, படத்தை பத்தி சொல்லு.
என்னுடைய உயிரினும் மேலான திருமலைபுரம் கிராம மக்களுக்கு முதல்ல வணக்கம். நான் ஆலடிப்பட்டியில் இருக்கேனா இல்லை அகத்துப்பட்டியில் இருக்கேனான்னு தெரியலை. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆச்சு. எல்லாருமே தம்பி சாப்பிட்டியா, கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பும் பாசமாக வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மே முப்பதாம் தேதி அண்ணன் சொல்லியிருந்தார், ஆண்டவன் திரைப்படம் வருது. கண்டிப்பாக இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் மற்றும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கிராம மக்களை வந்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நன்றி. முக்கியமாக சொல்லணும்னா இது ஒரு உண்மையான ஒரு கதை. கண்டிப்பாக நான் நம்மளுடைய ஊர்களில் நம்ம சுற்று வட்டாரத்தில் நடந்த ஒரு கதை. கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஆதரவு உண்டு. அடுத்து நீ நத நயன்தாராவோட நடிக்கணும், அதில் நான் தான் வெள்ளை. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இப்போ மறைச்சிங்கன்னா நிறைய அவதாரம் போடலாம்யா. அந்த மிஷினை மட்டும் சார்ஜ் போடுங்க. அதில் கிரிச்சு கிரிச்சுன்னு போட்டீங்கன்னா ஒரு ரூபாய் வண்டியில் போக மாட்டேன். ஒரு சீமக்கல்ல தவிர ஓட்டை பிரிச்சுவேன். எப்படி குறைத்து விட்டேன் பார்த்தியா? உள்ள மருதமணியா, மருதமணி ஒல்லியா இருப்பேன்ல, கணேஷ் பேரில் ஓட்டுறேன். ஒரு ரூமர் வந்துச்சு, அதில் ஏஐ விட்டு தாலி அவனை சுடுங்கய்யா. அவனை உள்ளே இருக்காயா, உள்ளே போய் நீங்கள் எப்படியே கேளுங்க. அவன் ஒன்று கிட்னி அவனை அவன் உடம்புக்கு கப்ளிங் கேட்குதுயா. ஏழை சிரிச்சு சிரிச்சு ஏன்டா காட்டி கொடுக்குறியா? அதான் அதான் காவல்துறை நண்பர்கள் என்று நிரூபித்து விட்டார்கள் இரண்டு காவல்துறை. உண்மைதான். ஏ உண்மையிலே மருதமணி அரசு பண்ண போறா.
இங்கு பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் எம் கே ஆர் அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
நாடக உலகத்திலேயே அதிகமாக மேடையிலே நாம் பாடி நடித்த ஒரு ஒளி ஒளி ஸ்தாபனம் எங்களது. கல்குறிச்சி தோணகால் மாணர் கண்டெடுத்த அழகு கிருஷ்ணா ஒளி ஒளி உரிமையாளர் என்னுடைய அன்பு மாமா அவர்களுக்கு இந்த ஆ திருமலைபுரம் கிராமத்தார் சார்பாக இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அன்பு இளைஞர்கள் அத்தனை பேர் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்கிறார்கள். உண்மையிலேயே இந்த ஊர்ல இவ்வளவு தூரத்துக்கு போடுறாருன்னா இழைச்சாலும் கரண்ட் புள்ள கட்ட முடியாது. ஆமா, சென்று எடுத்தேன். ஏன் அன்பாலயத்துல வந்தாரு. இந்த இன்ஜின் பரவாயில்லப்பா, மணிக்கு இருநூத்தி ஒன்பது அடிக்கிறது. எவ்வளவு செலவழிச்சாலும் இந்த ஊரு மதுரையே தோத்து போச்சப்பா. சித்திர திருவிழாவோட சூப்பராக கொண்டு வந்த அழகு கிருஷ்ணா வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், வாழ்த்துக்கள். சும்மா போக மாட்டாப்புல இருந்தாலும் மச்சான் அவனுக்கு இந்த இதை போடுங்க மச்சான், இல்லைன்னா கட்டி குளிக்கும் போது வெதர். உலகத்தில் பசிக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாது. அந்த பசியை போக்கும் அளவு இங்கே சாப்பாடு அழகா எல்லாத்துக்கும் ஏற்பாடு செஞ்சது என் மச்சான் பாலமுறைய மச்சான். இங்கே வாங்க மச்சான்.
இதை போட்டாங்கன்னே உட்காருங்க மச்சாய். ஆ பொம்பளை பிள்ளை இருங்க, அது ஊரா எனக்கு அக்கா வேணும்.
விதி யாரை விட்டுச்சு?
பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் ஆ திருமலைபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பக்கத்து ஊர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னது, இதில் ரயில் பாலம் வருதா? இது என்னது என்னது அது? நாளைக்கு இந்த சட்டியோட ஆடுவாங்களா தானே? நாளைக்கு குமிஞ்சிருவேன். இல்லை ஒரு சென் சோல்டரில் ஒருத்தன் ஏறுவேன். இந்த ஓடுகிடலாம் மறைக்கிறது நல்லது. ஓட்டெல்லாம் பிதிச்சிருவேன். கருவு முள் குத்துனா கூட அந்த பிள்ளைய அப்படியே பார்ப்பேன். ஐயோ அதை கொடுத்து வைக்கலை. அதுகெல்லாம் நல்ல நல்ல பிள்ளைகளாம் வருது, வெள்ளை உழுவ மாதிரி. இங்கே பூரா கருவாடு வைக்கிறவன் போல மாதிரி வந்துக்கிட்டு பக்கத்தில் போய் தொடுறேன், தலை கத்தால வாட வருது. ஏதோ விதி. சரி ஐயா வணங்கிட்டு அப்புறம் ஏதோ பண்ணுவான் விதி. எக்கோ வைக்கவா வாய். Hello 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 hello. வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம். ஆனா திருமலைபுரம் தேவர்களின் பூமி நல்ல வழி நீதா சொல்லி என்ன லாபம்? இங்கே உள்ள நல்லவர்களை தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொன்னே. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர் சித்தர் தேவர் காலடி மண்ணே. தெற்கு திசையாண்ட மன்னரின் முக்குளத்தை சேர்ந்த எங்கையா தேவர் மகேந்த போற்றி பாடடி பொன்னே. பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து போட்டு தங்கமே வச்சுக்க.
சந்தனை பொட்டுமே வச்சுக்க, சந்து போட்டு தங்கமே வச்சுக்க.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து போட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி.
ராமாயி
குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி.
ராமாயி.
தேவர் புகழ் கோபுரத்தின் மேலே நிற்கிது வீராயி. தேவர் புகழ் கோபுரத்தின் மேலே நிற்கிது வீராயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து போட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்து மேலே நிற்கிது வீராயி.
அண்ணன் போல நட நடந்துக்க அவசரமா வண்டிய பூட்டிக்க.
அண்ணன் போல நட நடந்துக்க அவசரமா வண்டிய புட்டிக்க.
அண்ணன் போல நட நடந்துக்க அவசரமா வண்டிய பூட்டிக்க. எக்குளமும் வணங்குதுவா ராமாயி,
எக்குளமும் வணங்குது பாராமாயி.
எக்குளமும் வணங்குதுவா ராமாயி. தேவர் மகன் நம்ம உல தெய்வ மடிய வீராயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்தி மேலே நிற்கிது வீராயி. திருப்பி எந்த சிங்கத்தை பாரடி, தேவருக்கு வேட்டுமே ஓடடி. திருப்பி எந்த சிங்கத்தை பாரடி, தேவருக்கு வேட்டுமே போடடி. எக்குளமும் வணங்குதுமா ராமாயி, எக்குளமும் வணங்குதுமா ராமாயி. தேவர் மகன் நம்ம உல தெய்வ மடிய வீராயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்தி மேலே நிற்கிது வீராயி. தேவர் புகழ் கோபுரத்தி மேலே நிற்கிது வீராயி. பாசத்துக்குரிய எனது அன்பு சகோதரர் டி முருகன் வழங்கும் ஃபைவ் ஸ்டார் பாய்ஸ் நடன கலை சங்கம். டி முருகன் வழங்கும் ஃபைவ் ஸ்டார் பாய்ஸ் நடன கலைச்சங்கம் இருக்குமிடம் திருமலைபுரம் அவருடைய வீடு. ஒத்தத்தண்டி கலைச்சங்கம் வச்சுக்கிட்டு பெட்டி ராஸ்கல் நூறுரூவா தர்ற நண்பா, வாழ்த்துக்கள் ப்ரோ, நீ பொழைச்சிக்கிருவ, நான் தெருவில் தர்றேன் நூறுரூவா. சோக்கர்னு வாடா வாடா ஆசு. ஆ, மதுரை கார்த்திக் முன்னூறு, தொப்புலாக்கரை தவசி தேவர் பாடல் பாட. இப்போ பாடினது என்ன பாட்டு? நீ இமிடியட்டா வீட்டுக்கு போறது நல்லது
அண்ணே இந்தாங்கண்ணே.
தம்பி. உன்னை செருப்புட்டு அடிச்சே விடும்.
ஏண்டா ஏண்டா திட்டுற?
எந்த நேரத்தில் நீ வாங்கினியே வேறு இரநூறு நூறா தாண்டா வருது.
இந்தா முந்நூறுரூவா தரேன்டா, வாங்கிக்கடா. இந்தாடா
யாரா வாங்க சொன்னா?
போடா பரதேசி பையமானே.
Sorry, wrong number. M K R Radhakrishnan இரநூறு, மருதமணிக்கு நூறு என்று அன்புடன் டி முருகன், ஸ்ரீ மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி காணா வழக்கு. எங்கள் அண்ணே ஒரு பேக்கரி வச்சுக்கிட்டு முந்நூறுரூவாய்க்கு இது அவ்வளோதான் விதி கொடுத்து வச்சது, அவ்வளோதான்.
ஆ இந்த வந்துருச்சு இல்லை.
ஏய் ஒரு அந்த பற்றியும் ஐநூறு கணக்கு பண்ணுவார். மதுரை தமிழ்நாடு நாடக சங்க உறுப்பினர் ஆர் அழகர்சாமி அகரத்து பற்றி என்கின்ற திருமலைபுரம் தாள கலைஞர் அன்பாலயத்துக்காக இருநூத்தி ஒன்று. உண்மையிலே அந்த பேக்கரியை சந்திக்காமல் என்னைக்கு வரமாட்டேன். எங்கள் அண்ணே ஸ்ரீ மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி காணா வழக்கு. அண்ணே முருகண்ணே தொடர்ந்து கேக்கா போடு, கேக்கா போடு, முத அதில் ஒரு கேட்டை போடு. ஆளுக எவனோ பண்ரோட்டிக்கு அலையிறேன் திஸ் சென பண்ணி மகன் இவன். இந்தாங்க மிஸ்டர்.
அண்ணே என்ன நீ வராதனே, ஒரு ராசி சரியில்லையே
தயவு செய்து யாரும் தேவர் பாடல் அவங்க பாடுவாங்க, யாரும் வற்புறுத்த வேணாம், பாட்டு பாடுவாங்க.
ஐயா. ஐம்பது பாட்டு பாடுறேன், நாடகத்தை நாளைக்கு வச்சுக்கிறோம். இந்த பாடலை பாராட்டி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அம்மன் பிராய்லர்ஸ் ஸ்டோர் தொப்புலாக்கரை நூறு ரூபா. விதி விதி விதி. ஆமா, எக்கோ வச்சு கொஞ்சம் ஏத்துங்க. Hello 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 hello. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொண்டே கொட்டை மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா, அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. ஆமா, அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத, திருமலைபுரம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மரவண பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டுப்பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்,
நியாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டா.
நாயத்துக்கு கட்டுப்பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மரவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மரவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மரவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆனா திருமலைபுரம் ஊரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆ, திருமலைபுரம் ஊரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நன்றி.